சிவ சிவ. திருவாசகம் கீர்த்தித் திருஅகவல். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணம் எழில்பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துல்லிய கல்வி தோற்றியும் அளித்தும் என்னுடை இருளை ஏற துரத்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுற குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னும் மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து களத்து இனிதருளி நல்லாலோடு நயப்புறவு எய்தியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னொடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமோடு கிஞ்சுக வாயவல் விராவு கொங்கை நல்தடம் படித்தும் சேவேடராகி கெளிரது படுத்தும் மாவீட்டு ஆகிய ஆகம வாங்கியும் மற்று அவை தம்மை மகேந்திரத்து இருந்து உற்ற ஐன்முகங்களால் பணித்து அருளியும் நத்தம் பாடியில் நான்மறை யோனாய் அந்தம் இல் ஆரியனாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம்புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தும் புத்தூர் இல்லொரு வேடர்க்கு இந்த விளைவும் முக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கு அது ஆக காட்டிய தொன்மையும் அரியொடு பிரம்மர்க்கு அளவறி ஒண்ணான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டு அருள் அமுதுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இமைய பெறாது ஆனான் என்கோன் அருள்வழி இருப்ப பூண்டு சோதி தோற்றிய தொன்மையை அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திரஜால காட்டில் இயல்பும் மதுரை பெருநன் மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் ஆங்கு அதுதனில் அடியவட்டாக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோசை மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவணம் அருளில் பொலிவிருந்தருளி பூவனமேனி காட்டிய தொன்மையும் வாதயூரினில் வந்து இனிதருளி பாத சிலம்பு ஒளி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியிற் கரந்த கள்ளமும் பூவளம்.